அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறாங்க இல்லையா, அவங்கள பெரும்பாலுமானவங்க இப்போ புதுசாக இந்த ஜீவ காருண்யத்தின் அடிப்படையில் நிறைய பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது நிறைய பேர் சொல்லவும் செய்கிறாங்க. அதில் சில பேர்த்துக்கு இருக்க மனக்குறை என்னன்னா, காக்காய்க்கு வைக்கிறோம் சார், ஆனால் வந்து எடுக்க மாட்டேங்குது, அது ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சொல்கிறாங்க இல்லையா, அது முன்னோர்கள் நம்மளோட அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் வந்து எடுப்பாங்கன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டு எடுக்கலைங்கும் வைக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குதுன்னு அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ தொடர்ந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த காகங்களுக்கு உணவு வேறு யாராச்சும் வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, இல்லை இறை கிடைக்குது அப்படின்னா அது தொடர்ந்து எடுத்த பழக்கத்துக்கு எடுத்ததுமே அங்கே தான் உணவுக்கு போகும். அப்புறம்தான் மற்ற இடங்கள்ல தேடி பார்க்கும். ஒரு வேளை உணவு இல்லைன்னா, இது இயற்கை சொல்லப்போனால் அந்த காகம் குருவியாக இருக்கலாம், கிளியாக இருக்கலாம், அந்த பறவைகளுக்கெல்லாம் காலையில் உணவு தேட போகிறாங்க அப்படிங்கும்போது தினமும் ஒரு இடத்துல உணவு கிடைக்குதுன்னா அதோட வாரிசுகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துடும் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு. அதனால் எப்போவுமே அங்கே போகும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் இப்போ நம்ம சாப்பாடு வைக்கிறது அதுங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது அந்த உயிரினங்களுக்கு அப்படின்னா அங்கே வந்து ஒரு சில நாட்களில் எடுக்கக்கூடும். அந்த எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பழகிட்டா அதுக்கப்புறம் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்கள் ரொம்பலாம் கவலைப்பட வேண்டாம், முன்னோர்கள் ஆசை இல்லையா அப்படி இப்படின்ட்டு. அது தொடர்ந்து இந்த அமாவாசைக்கு மட்டும் வைக்கிறாங்கல்ல அவங்க தான். ஏன்னா அது மனசில் இருக்கும் அவங்களுக்கு, இது எடுத்தால் தான் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்கிறனால அப்போ எடுக்கும்போது முன்னோர்கள் ஆசீர்வாதம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நம்ம ஒரு உயிருக்கு உணவிட போகின்றோம், காக்காய்க்கோ குருவிக்கோ இட போகின்றோம். அதே போல் எல்லோருடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும் அப்படின்னு தான் வைக்கிறோம், தப்பு இல்லை. ஒரு சில விஷயங்களை செஞ்சு பாருங்கள். ஒருவேளை எடுக்காமல் இருக்குது, தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு மேலே வச்சும் எடுக்கலை அப்படின்னா சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு நாளைக்கு கொஞ்சமாக சாப்பாடு வைங்க. அடுத்த நாள் வந்து அந்த சாப்பாடு எடுக்கலை அப்படின்னா அதை எடுத்துட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக சாப்பாடு வைங்க. ரெண்டு மூணு நாளைக்கு எடுக்கலை அப்படின்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு விளக்கு போட்டு அல்லது மனசில் நினச்சி வீட்டில் விளக்கு போட்டுட்டு எல்லா ஜீவராசிகளும் வந்து எடுத்துக்கணும், எல்லா ஜீவராசிகளும் இலை அந்த வயிறு ஆறட்டும், அந்த பசி ஆறட்டும் அப்படின்னு வேண்டிக்குங்க. நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வேணும் அது இதுன்னெலாம் வேண்டாம் வேண்டாம். இந்த மாதிரி பசியால் இருக்கின்ற ஜீவன்களுக்கு நம்ம வீட்டை அடையாளம் காட்டுங்க அப்படின்னு குலதெய்வத்திடமோ அல்லது இஷ்ட தெய்வத்திடமோ வேண்டிக் கொண்டு அதுக்கப்புறம் வைங்க. கண்டிப்பாக வந்து எடுத்துப்பாங்க. அந்த ஜீவராசிகள் வீட்டுக்கு வந்து எடுத்துக்கும். நீங்கள் கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, தாராளமாக வந்து எடுத்துக்கும். உங்கள் மனசை வந்து சந்தோஷப்படுத்தும் எல்லா ஜீவராசிகளுமே.
அந்த கழுவிட்டு வைங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம், நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது நம்ம தட்டை கழுவிட்டு வைக்கிறோம் இல்லையா, அடுத்த நாள் சாப்பிடும்போது கழுவிட்டு தான் வைக்கிறோம். சில பேர் வச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எடுக்குதா அப்படின்ட்டு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம சாப்பாடு வைக்கிறோம், எடுக்கலை அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்திட்டு புதுசாக வைங்க. நல்ல இடத்த சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வைங்க. அந்த சுத்தம் அப்படிங்கிறதும் காகத்துக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. அதுலேயே உங்களோட முன்னோர்கள் ஆசீர்வாதமும் வேண்டும்னா மனசில் நினச்சிக்குங்க, உங்களோட ஆசீர்வாதத்தால் இந்த குடும்பத்தை நீங்கள் தான் நல்லபடியாக பாதுகாத்துக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக அதுவும் நடக்கும். அடியார் பெருமக்களே, ஜீவராசிகளுக்கு உணவு வைப்பது அவ்வளவு சிறப்பான விஷயம். நீங்கள் அன்னதானம் செய்வதற்கு ஈடு ஒரு மனிதனுக்கு நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுல கொஞ்சம் சாப்பாட்டை உயிரினங்களுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது பல ஜீவராசிகளுக்கு நீங்கள் செய்கின்ற அன்னதானமாகத்தான் அது இருக்கும் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் வச்சு எடுக்கலன்னு இருந்தாங்கன்னா இதை பின்பற்றி அவங்க வீட்டிலையும் அந்த குட்டி குட்டி ஜீவராசிகள் வந்து அந்த சத்தம் எழுப்பி உணவை எடுத்துகிட்டு போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை.